Hello friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தைப்பொங்கலுக்கு ஒரு சூப்பரான சுவையான ரொம்ப ஈஸியாக நம்ம பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ஒரு அரை கிலோ அளவு பச்சரிசி, இது துளசி பச்சரிசி தான் நான் எடுத்துக்கிட்டேன். இது அரை கிலோ அளவு. இப்போ இதை வந்து 2-3 டைம் நல்லா இந்த அரிசியை நம்ம வந்து கழுவி எடுத்துக்குவோம். நல்லா இது வந்து நல்லா கழுவணும். நல்லா கழுவுனோன்னா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 200 கிராம் அளவு பாசிப்பருப்பை வந்து நம்ம இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். இதை நல்லா நம்ம கருக விடாமல் நல்லா ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு, சூப்பரான ஸ்மெல்லாக வரும். இதையும் வறுத்துக்குவோம். நல்லா இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் ஈஸியான முறையில் இந்த பொங்கலை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான பொங்கலும் கூட. இதை வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ நான் குக்கரில் தான் இந்த பொங்கல் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம 10 நிமிஷத்தில் இந்த பொங்கல் செஞ்சிடலாம். இது ஒரு அரை லிட்ரு பால். இது வந்து பசுமாட்டு பால் தான். இது அரை லிட்ரு நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம விருப்பம் தான், கூட ஊற்றுறதும் நம்ம கம்மியாக ஊற்றுறதும் நம்மளோட விருப்பம்தான். இந்த நம்ம ஒரு பவுல் அரிசிக்கு எப்போவும் ரெண்டு பவுல் வந்து நம்ம தண்ணி ஊற்றுவோம். நம்ம பொங்கலுங்கிறனால நான் வந்து 3 பவுல் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். சாரி, பால் ஒரு பவுலும் 2 பவுல் தண்ணியும். இது வந்து ஒரு அரை கிலோ வெல்லம். இதை வந்து நம்ம வெள்ளை கரைசலாக நம்ம அங்கிட்டு சுடுதண்ணியில் ஊற போட்டு வைப்போம். இது நல்லா பொங்கலோ பொங்கல்னு நல்லா சூப்பராகவே பொங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து நம்ம அரிசியை கழுவி வச்சுருக்க நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம். நல்லாவே பொங்கி வந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு இந்த அரிசியோடவே சேர்த்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம இந்த அரிசியும் நம்ம அந்த குக்கரில் சேர்த்துக்குவோம். நல்லா வந்து கொதிக்கணும். கொதி வந்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து நம்ம அரிசியை வந்து நம்ம சேர்க்கணும். நம்ம வறுத்து வச்சு ஊற வச்சுருக்க அந்த பாசி பருப்பையும் இதில் சேர்த்துக்குவோம். பாசி பருப்பையும் இதில் சேர்த்தாச்சு. இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா ஒரு டைம் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி நல்லா வரணும். அதுக்கு பிற்பாடு நம்ம வந்து இந்த குக்கரை வந்து மூடியை நம்ம மூடிக்குவோம். நல்லா மூடியாச்சு. இப்போ விசில் போட்டு ஒரு 4 விசிலேருந்து 5 விசிலுக்குள்ளே நீங்கள் வந்து இதை செஞ்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாகவே நம்மளுக்கு குயிக்காகவே வேலை முடிஞ்சிடும். 10 நிமிஷத்தில் இந்த பொங்கலை செஞ்சிடலாம் நம்மளுக்கு. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்ப்போம். நான் ஒரு 5 விசில் நான் வந்து விட்டேன். இது வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். சாதம் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லாவே வெந்து குழைவாயிடுச்சு. இப்போ நம்ம கரண்டி வச்சு எப்படி வெந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
நல்லாவே நல்லா மை மையன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நல்லா சூப்பராகவே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வெள்ளை கரைசலை நம்ம ஊற்றிக்குவோம். நான் வந்து ஏற்கனவே ஊற போட்டு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த வெள்ளை கரைசலையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். அந்த வெள்ளை கரைசலையும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு அரை மூடி தேங்காய் அதில் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 4 ஏலக்காய் எடுத்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். 4 ஏலக்காய் வந்து கரெக்டாக இருக்கும். கூட வேண்டாலும் போடலாம். நம்மள்ட்ட அது மாதிரி பச்சை கற்பூரம் இருந்தாலும் போட்டால் நல்ல ஒரு வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தாளிக்க வேண்டியது தான். நம்ம தேவையான அளவு நெய்யில் தான் நான் அதை வந்து செஞ்சேன். நெய்யில் வந்து ஊற்றி நம்ம தாளித்தோம்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஒரு 3 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றியாச்சு. இந்த ஏலக்காயும் போட்டாச்சு. நல்லா தட்டி போட்டால் கொஞ்சம் வாடையாக பொங்கல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க நம்ம முந்திரியை சேர்த்துக்குவோம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். நம்ம முந்திரியை நம்ம வேக வச்சோன்னே கொஞ்சம் இளவருப்பாக வந்தோன்னே நம்ம திராட்சையும் இதில் சேர்த்துக்குவோம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு திராட்சை பழம் அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ வந்து செஞ்சு வச்சுருக்க நம்ம பொங்கலில் இதை மேலே தூவி விட்டுக்குவோம். நம்ம சூப்பரான சுவையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொங்கல் பண்டிகைக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் STM VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான பொங்கல் ரெடி. அவ்வளோ ஒரு மணமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது இந்த பொங்கல். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். குக்கரில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம இந்த பொங்கல் செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.